Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான லக்ஸரியான செம்மையான ப்ராப்பர்ட்டி நம்மக்கிட்ட வந்திருக்கு. சேலம் புதுரோடு பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான வடக்கு திசை வீடு, ஒரு சூப்பரான வீடு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு உசுர காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு, ஒரு சூப்பரான வந்து மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லலாம். இது லேண்டு ஸ்கொயர் ஃபீட் சொல்லிடுறேன். Thousand two hundred square feet வந்து லேண்டு, பில்டிங் ஆயிரத்தி நூறு சதுரடி. ஸோ ஒரு அற்புதமான பில்டிங் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு. வந்து உடனடியாக இம்மிடியட்டாக வந்து உங்களுடைய சொந்த வீடு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி, ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இம்மிடியட்டாக வரும். ஒரு அற்புதமான வீடு, வடக்கு பார்த்த மாதிரி. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வடக்கு திசையில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு வீடு வேணும்னு. இதோடைய வீடோடைய விலை சொல்லிடுறேன். வெறும் ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு சூப்பரான வீடு. இந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம புது ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி சொல்லலாம். புது ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து நம்ம புது ரோட்லேருந்து முத்தநாயகம்பட்டி போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான பில்டிங், மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.